இளைஞர்களுக்கான செய்தி 14. வாழ்க்கை துணை. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் வசனம் 30. எழில் ஏமாற்றும், அழகு அற்றுப்போகும். ஆண்டவரிடம் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழத்தக்கவள். இரு நண்பர்கள் தொலைக்காட்சியிலே திரைப்படம் ஒன்றை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் வந்த நடிகையை பார்த்து ஒருவன், இவள் எவ்வளவு அழகாய் இருக்கிறாள், இவளை நான் திருமணம் செய்து கொண்டால் என் வாழ்க்கையே சொர்க்கம் போலாகிவிடும் என்றான். பெரும்பாலான வாலிபர்களின் எதிர்கால கனவெல்லாம் மிக அழகான வாழ்க்கை துணை வேண்டும் என்பதே. அவர்களுடைய கணக்குப்படி திருமணம் என்றால் அதிக அழகே பெரும்பான்மையான இடத்தை பெறுகிறது. இந்த நடிகனைப் போல நடிகையைப் போல வாழ்க்கை துணை அமைய வேண்டுமென்று எதிர்பார்க்கின்றனர். இவர்களின் எண்ணம் அழகான துணைவர் கிடைத்துவிட்டால் வாழ்வே சொர்க்கமாக மாறிவிடும் என்பதே. ஆனால் நடிகை நடிகர்களின் திருமண வாழ்க்கை சொர்க்கமாகாமல் நரகமாகி திருமணமான ஒரு சில மாதங்களிலேயே கோர்ட்டு வாசலில் விவாகரத்திற்காக வருவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியென்றால் ஒரு அழகியையோ அழகனையோ திருமணம் செய்து கொண்டால் குடும்ப வாழ்வு சொர்க்கமாகும் என்பது தவறான கருத்து என்பது தெளிவாகிறதல்லவா? 20 வயதில் இருப்பது போலவே யாரும் வாழ்நாளெல்லாம் இருப்பதில்லை. அழகு மாறக்கூடியது. இந்த அழகோடு தொடர்புடைய முக்கியமான ஒருவரை அறிமுகப்படுத்துகிறேன். உலகில் உள்ள ஒவ்வொருவரும் தினமும் இவரை சந்தித்து விடுவர். இவர் மிகச் சிறந்த ஆசிரியன், ஆனால் மிக மோசமான அலங்கார நிபுணன். அது என்ன தெரியுமா? அவன்தான் காலம். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீங்கள் விரும்புகிற அழகை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போய்விடுவான். ஆகவே இந்த வெளிப்புற அழகே உண்மையானது என்றோ நிரந்தரமானது என்றோ எண்ணிவிடாதீர்கள். அழகியான ஒரு பெண் ஒருவனுக்கு வாழ்க்கை துணையாகிவிட்டால் அவன் வாழ்நாளெல்லாம் சந்தோஷம் என எண்ண வைப்பது சாத்தானின் தந்திரம். அழகினால் மட்டும் ஒரு மனிதனின் குடும்ப வாழ்வு திருப்தி அடையாது. வாழ்க்கை துணையை வெளிப்புற அழகிற்காக மட்டுமே திருமணம் செய்தவர்கள் நாளடைவில் அவர்களிடம் ஏதாவது ஒரு உள்ளான அழகு காணப்படுமா என ஏங்க ஆரம்பிப்பர். நல்ல குணநலன்களும் அன்பும் மன்னிப்பதும் விட்டு கொடுக்கும் தன்மைகளுமே ஒரு தம்பதியினரின் வாழ்வை இறுதி வரை நிலைத்திருக்கச் செய்யும். திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கும் வாலிபரே, நீங்கள் கேட்கலாம், அப்படியென்றால் எனக்கு வரும் மனைவியோ கணவனோ அழகாக இருக்க வேண்டும் என்பது நினைத்தது தவறா என்று. இல்லை, ஆனால் அழகானவன் அழகானவள் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. மிக குறுகிய நாட்களிலேயே அந்த அழகை ஆராதிக்கும் நமது பண்பு மறைந்து போகும். அதன்பின் அழகை அல்ல, அன்பையும் அழியாத குணநலன்களையுமே தேடுவோம். ஆகவே நீங்களே வரன் தேடும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இறைவனிடம் கொடுத்து விடுங்கள். அவர் நேர்த்தியாய் நீங்கள் கேட்ட நல்ல குணத்தோடும் கேட்காத அழகோடும் வாழ்க்கை துணையை தருவார். சரியா? நாம் ஆசைப்படுவதெல்லாம் நமக்கு ஆசிர்வாதம் ஆகாது. தேவன் தருவதுதான் உண்மையான ஆசிர்வாதமாகும்.
ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, என் எதிர்காலம் உம் கரத்தில் உள்ளது. உம் விருப்பப்படி என்னை நடத்தும். ஆமேன்.